வணக்க மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. வங்கிகளுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வழங்கும் கடனுக்கான வட்டியானது குறைக்கப்பட்டுள்ளது. அதனால் வங்கிகளும் குறைவான வட்டியில் பொதுமக்களுக்கு நிறைய கடன்கள் கொடுக்க போகிறாங்க. எந்தெந்த வங்கிகள் எந்தெந்த கடன்களுக்கான வட்டிகளை குறைக்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் சலுகைகள் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் முழு தகவலையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெப்போ வட்டி விகித குறைப்பு என்பது வங்கிகள் ரிசர்வ் வங்கியிடமிருந்து கடன்களை பெறுவது கடினமாக இருக்கும். இதனால் நிலையான வைப்புத்தொகை மற்றும் கடனின் வட்டி விகிதங்கள் குறைகின்றன. வாடிக்கையாளர்களுக்கு இது நிலையான வைப்புத் தொகையிலிருந்து முதலீட்டில் கிடைக்கும் வருமானம் குறையவும் வாய்ப்புள்ளது. அதனால் புதுசாக கடன் வாங்குறவங்களுக்கு வட்டி வீதம் குறையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெப்போ வட்டி விகிதம் பிப்ரவரி 7ஆம் தேதி 6.5% இருந்த நிலையில் ரெப்போ விகிதம் 6.25% குறைக்கப்பட்டு அறிவிப்பு வெளியானது. ஆனால் தற்போது மீண்டும் 0.25% குறைத்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனால் வங்கிகளிலிருந்து வாடிக்கையாளர்கள் பெறும் வீட்டுக்கடன், வாகனக்கடன் போன்றவைகளுக்கு வட்டி மேலும் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா HDFC bank, ICICI bank மற்றும் SBI போன்ற வங்கிகள் நிலையான வைப்புத்தொகை அப்படிங்கிற ஃபிக்ஸட் டெபாசிட் மற்றும் கடனுக்கான வட்டி விகிதங்களை குறைச்சிருக்காங்க. இந்த வட்டி விகிதங்கள் குறைச்சதுனால பொதுமக்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டு கடன் அல்லது பிற கடன்களை பெற விரும்பினால் வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தின் மூலம் உங்களுக்கு கடன்களை நிறைய வழங்கும். மேலும் நிலையான வைப்புத்தொகை ஃபிக்ஸட் டெபாசிட் செய்பவர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதோடு நீங்கள் ஏற்கனவே வீட்டுக்கடன் எல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதற்கான இஎம்ஐ உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புள்ளது. உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டுக்கடனுக்கான வட்டி விகிதம் குறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கட்டுற இஎம்ஐயில் அசல் அதிகமாகவும் வட்டி குறைவாகவும் எடுத்துக்குவாங்க. இதனால் வாடிக்கையாளர்களின் செலவு சுமை குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெப்போ வட்டி விகிதம் குறைஞ்சதுனால நடுத்தர மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான கடன்கள் அப்படிங்கிறது குறைவான வட்டியில் கிடைக்கும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் தெரிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.